1908ஆம் ஆண்டு. ஒரு குயவர் வீட்டில் இப்போ மண்பானையில் செய்யணும், அதை தான் பார்க்க போகிறீங்க. புட்பாய் வந்து 80 வருஷத்து புட்பாய். அந்த புட்பாய் 80 பாருங்கோ, வெள்ளித்தாளியா. இது வந்து அந்த காலத்தில் நெல் அளக்கிறதுக்கு பயன்படுத்துகிறதாம். இங்கே வாங்க, ராமுக்கு வேறு வாழைப்பழம் எல்லாம் கொடுத்துருக்காங்க, லிம்பிரிக்காய் வாழைப்பழம் எல்லாம். கிராமத்து கடையில் இது வந்து கோப்பி கடையாம். இப்போ கோப்பி கடைக்கு போய் பார்ப்போம். இதுதான் வந்து களஞ்சியமா, அதான் நெல்லுகள் இதுகள் போட்டு வைக்கிற களஞ்சியம். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் வந்து இன்றைக்கு பின்னவல யானைகள் காப்பகத்துக்கு வந்த நாங்கள். இங்கே தெரியும் தான் யானைகள் காப்பகம்னா அனாதை யானைகள் வந்து இங்கே வந்து பராமரிக்கப்படுற இடம் தான். அப்போ அங்கே வந்த இடத்துல பாரம்பரிய கிராமம் ஒன்று இருக்குது. கிராமமாக உருவாக்கி செய்து வச்சுக்கோங்க. அந்த காலத்தை கிராமம் எப்படி இருக்குமோ அப்படி உருவாக்கி வச்சுருக்கேன். அதை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகிறதுக்கு முதல்ல சேனல் புதுசாக வந்தால் மறக்காமல் உங்களோட ஆதரவு தாங்க. ஆதரவு வேண்டாம், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. அப்படியே காணொலியை தொடரலாம். ஒரு பின்னவலையில் இருக்கிற ஒரு கிராமத்துக்கு தான் இப்போ உள்ளே போய் பார்க்க போகிறோம். என்ன இருக்கண்டு உழவிச்சீட்டு எடுத்துக்கொண்டு தான் உள்ளே போகணும். இங்கே பாருங்க, இதில் கவர் கொய்யான்னு நிற்கிது, உடும்பு மாதிரியே. இதுதான் இந்த பின்னவல யானையில் குளிப்பாட்டுற ஆறு. இதுதான். இந்த ஆறு தான் நாங்கள் போய் அப்படியே யானை குளிப்பாட்டுறது. இது வந்து இந்த மாதிரி கிராமம், ஒரு கிராம வாழ்க்கை எப்படி இருக்கும்ன்றதை காட்டுறது தான் இந்த இடம். ஒரு கமுக மரத்தில் ஒரு சீசோ ஒன்று செய்து வச்சிருக்கீங்க. இப்போ பாரம்பரிய விவசாயி வலயமா இது வந்து விவசாய நிலமா. இங்கால மஞ்சள், அங்கால பெசம் புரோட், இங்காலே மஞ்சள் தான். இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வீடாம், பெரிய கேமராவின் வீடுன்னு சொல்லி போட்டு வச்சிருக்கு. கேமராவின் வீடுன்னு சொல்லி போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, அந்த காலத்து வானொலி பெட்டி வச்சிருக்கணும், மண்ணாலேயே செய்து வச்சிருக்கணும். உள்ள போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, இது என்னண்டா செஸ் போர்ட்.
அந்த காலத்தில் வெளியிலேருந்து வராங்க. முதலாவது கால் கையில் கழுவுறது, மண் குடத்தில் தண்ணி வச்சுருக்காங்க.
இது தெரியுதா? அந்த குடுவையில் தண்ணி கொண்டு போகிற இதுதான். அப்படி இங்கே லாம்பு இருக்குது. இங்கே பாருங்க, பாக்கு வட்டியில் பாக்கு வட்டியோட இதுகள். இதுதான் கதிரை. அதே மாதிரி இங்கே பாருங்க, சங்கு தேங்காய் எல்லாம் வச்சிருக்கணும். இங்கே கட்டில பாருங்க, கைத்தால செய்த கட்டில்.
அதே மாதிரி இங்கால இந்த மாட்டு வண்டிலுக்கு பூட்டுற கலப்பையல், மற்றது மம்பட்டியல் அதுகள் வச்சிருக்கிறேன். இங்கே பாருங்க, ஒரு பெரிய எருமையின் கொம்பொண்டு கிடக்குது. பலகாரங்கள் போட்டு போட்டு மூடுற பெட்டி. அதாவது எங்கள் இடத்துல வந்து பனை ஓலையால் பின்னுறது, இங்கே வந்து கித்தில் ஓலையாக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வித்தியாசம் இருக்குது ஓலை. இங்கே பாருங்க, எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த லாம்பை பாருங்க, இந்த லாம்புகள். அதே போல் இங்கே உள்ளே வந்தால் பிள்ளைய போட்டு ஆடுற தொட்டில பாருங்க. இது இப்போ எங்கெங்கே இருக்குதுன்றே சொல்ல இயலாது. ஆனால் இங்கே பாருங்க, கீழே வந்து கைத்தால் தான் பின்னி கிடக்கு. கைத்தால் பின்னி குழந்தைக்கு பொம்மை வச்சிருக்கணும். அதே மாதிரி இங்கே ஏனை ஏனை போட்டு இருக்குது. இங்கே அவங்க உடுப்பு, அந்த காலத்தில் உடுப்புகள் கீழே காஞ்சதை. இங்கே பெட்டகம் இருக்குது, பூட்டி வச்சிருக்கீங்க. பெட்டத்துக்கு சாமான்கள் இருக்குது போல கிடக்கு. இது மேலே உடுப்பு வைக்கிற ரங்குப்பட்டி. அதே மாதிரி இங்கே பாருங்க, படுக்கிற கட்டில் நல்ல வடிவாக செய்து மண்ணாலையில் அந்த மாதிரி இருக்குது. இங்கே மேலே பாருங்க, மரங்களால் போட்டு கிடுகாலேயே செய்திருக்கணும். அதே மாதிரி இங்கால வந்தால் உரல் இருக்குது பாருங்க, மண் பானை. இங்கால இந்த சாப்பாடுகள் வச்சு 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 வச்சிருக்கிறது. இங்கே பாருங்க, எல்லாம் அந்த எல்லாம் செய்து வச்சிருக்கணும். அதே மாதிரி இங்கே பாருங்க, ஆட்டுக்கல் இருக்குது. மேலே இங்கே கலப்பையல். இது என்னன்னு எனக்கு தெரியலையே. இதுதான் அந்த நெல்லுகள் போட்டு வைக்கிற தானிய கிடங்கு மாதிரி கிடக்குது. ஓ, இதுதான். அப்படி இதுன்னா இது வந்து குசினி. குசினியை பாருங்க, குசினிக்குள்ள என்னெல்லாம் செய்து வச்சிருக்கணும் உண்டு. திருவள்ளையிலேருந்து எல்லாம் இருக்கு, ஆனால் உள்ளே போயிடாது. மேலே மண் சட்டியல், கறிகள் வைக்கிற சட்டியல், மேலே சாமான்கள் வைக்கிறதுக்கு. இயற்கையாக ஒரு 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 கிராமம் எப்படி இருக்குமோ அப்படியே செய்திருக்கிறேன். பாருங்க, எங்கால எவ்வளோ கடைகள் எல்லாம் இருக்குண்டு. கிராமத்தில் இருக்க தேத்தண்ணி கடையெல்லாம் இருக்குது பாருங்க, அப்படி ஸ்கிப் பண்ணாமல். இது வந்து அந்த காலத்தில் நெல் அளக்கிறதுக்கு பயன்படுத்துகிறதாம்.
அதுகளெல்லாம் இதாக நவீன முறைக்கு மாறிட்டு.
மக்கள் இருக்கிறதுக்கு மண்ணாலேயே குந்து போட்டு அதில் பாய் போட்டு இருக்குது, ஓலைப்பாய். இது ஒரு மீன் பிடிக்கிற குளம் உண்டு. மீன் பிடிக்கிற குளம் ஒன்று உருவாக்கி வச்சு கிடக்குது. இங்கால பாருங்கோ, செக்கு இருக்குது. செக்கு.
இதில் மாடு பூட்டிட்டு செக்கு இப்படியே ஆட்ட ஆட்ட எண்ணெய் வரும். ஆனால் இங்கே வந்து கருங்கல்லில் இருக்குது. எங்கள் இடத்துல புளிய மரத்துலையும் செய்கிறவர், கருங்கல்லையும் இருக்குது. ஆனால் கூட நான் பார்த்தது புளிய மரம் தான். இங்கே செக்குன்னு எழுதியும் கிடக்குது. இது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து நடக்கிற இடம் தான் இதில் இருக்குதாம். இதில் பஞ்சாயத்தில் பாருங்க யாரண்டு. இதில் பிரதான பிக்கு இருப்பார். இங்கால பாருங்க யாரண்டு பெரியாரி தலைமை விவசாயி. இஞ்சால இது கீழே விழுந்துட்டு சேவை உரிமையாளர். அதே மாதிரி இங்கால மருத்துவச்சி முகூர்த்தம் பார்ப்பவர், முகூர்த்தம் பார்ப்பவராம். இங்கால கட்டியார். இது எப்படி சிங்கள ஏரியாவில் நடந்திருக்குது என்றதை இதில் காட்டியிருக்கணும். அதையும் பாருங்கோ. இது ஒரு மாட்டு வண்டில். இங்கே மாட்டு வண்டியில் சாமான்கள் கொண்டு வந்தது கிராமத்தில் இருக்கணுன்றதுக்காண்டி மாட்டு வண்டியில் வச்சிருக்கணும். ஒரு பெரிய மீன் ஒன்று நிற்கிது, தண்ணிக்கு போகுது போயிட்டுது. இதுதான் வந்து களஞ்சியமா, அதான் நெல்லுகள் இதுகள் போட்டு வைக்கிற களஞ்சியம். களஞ்சியம். இந்த குரங்கு வித்த அதுகள் காட்டி இங்கே குரங்கு பிள்ளை நிற்கிறீங்க, சங்கிலியை கட்டி வச்சுக்கிறீங்க. அந்த காலத்து கிராமத்தில் இப்படித்தான் வித்தியல் காட்டுறது ரோட்டுகளில் இருந்து.
අපේ බබාලා ඔක්කොම අපි බලන් ඉන්නේ මොකද්ද? නයි නටනකන් නේද? මේගොල්ලන්ට නයි නටන්න මේගොල්ලන්ට කකුල් දෙකක් නෑ. නැත්තම් උඩ පැන පැන නටලා පෙන්නයි නේද? ඔය නයි නටන්න කියන්නේ
ராஜநாகம் என்ன?
இங்கே வாங்க, ராமுக்கு வேறு வாழைப்பழம்லாம் கொடுத்துருக்காங்க, வெள்ளரிக்காய் வாழைப்பழம் எல்லாம். என்னென்னா இந்த அண்ணா மலைப்பாம்பு வந்து சின்ன பாம்பாம். இது இந்த காட்டுக்கு ஓடி தெரிஞ்சு தான் வளரும். அது எல்லாம் தெரியும் தானே, சாப்பிட தான் வளரும். ஆனால் 200 ரூபா இதில் போட்டு கொடுக்க பரவாயில்லை. சீரியாலெல்லாம் 500 ரூபா 1000 ரூபா ஆகும். எவ்வளோ பேர் குரங்கு வித்தை பார்க்க வந்து நிற்கணும் பாருங்க, சுத்த வேறு ஆட்களை. தொட்டு பார்க்கலாமா? எனக்கு அரியண்ணன் தொட்டு பார்க்குறதுக்கு. ஒரு குயவர் வீட்டில் இப்போ மண்பானையில் செய்யணும், அதை தான் பார்க்க போகிறீங்க.
சிப்பி ஒன்று, சின்ன சிப்பி ஒன்று கிடக்கு.
வந்து தச்சு பட்டறையா, தச்சு பட்டறையை பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
இதில் ஒரு ஆசாரியார் இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார். மூளை மட்டம் வச்சிருந்து பலகையெல்லாம் அளவு மார்க் பண்ணி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி இது வந்து வரகம்பு அந்த அளவுக்கு போடுறது. இது வந்து தட்டுப்பொல். அதே மாதிரி அங்கே சீவிலி கூட சுத்தியல் இருக்குது. நம்ம இங்கெல்லாம் பாருங்க, குழிவாள். இது வந்து நாயிரும்பு. அடுத்தது வந்து குழிவாள். அடுத்தது வந்து அரம். அங்கால வந்து கைவாள். அடுத்தது வந்து இந்த பலகையில் முறியல் பார்க்குற வாள் உண்டு. அடுத்தது வந்து அந்த காலத்தில் ரயில் இல்லாத துரப்பணம். அங்கால பாருங்க, இது கிடக்குது. உள்ள பாருங்க, பெரிய சீவிலி கூடு. எல்லாமே தமிழ்லேயும் எழுதி வச்சிருக்கணும். இங்கே வெட்டுளிகள், அந்த மாதிரி சித்தியல் வெட்டுளிகள். இது வந்து தட்டு, அதாவது இந்த கதவை படிக்கிறதுக்கு நாங்கள் சொல்லுவோம் காணுண்டு, இது கான் இழுக்கிறேன்னு சொல்லி, அதுதான் இது. உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ள அவையில் செய்கிற சாமான்கள், மிச்ச சாமான்கள் இங்கே இந்த பலகையில் செய்து செய்து எல்லாம் வச்சிருக்கணும். இது கொல்லம் பட்டுற, அதாவது இரும்பு வேலை செய்கிற இடம். இங்கே இப்போ அண்ணா வந்து கத்தி செய்து கொண்டிருக்கிறார். அதில் அடுப்பு கரியை போட்டு மூட்டிட்டு இரும்பை தட்டி தட்டி நேராக்கி இப்போ இந்த கத்தியல் வாளுகள் அதில் செய்கிறது. பார்த்தீங்கன்னா இது வந்து நெசவு பட்டறை. இங்கே வந்து நெசவுகள், இந்த உடுப்புகள் தைக்கிறது, உடுப்புகள் நெய்கிறது இடம். இது வந்து கை நெசவு இல்லாமல் இங்கே தான் இந்த துணியல் நெசவு செய்கிற இடம். எல்லாம் வச்சிருக்கணும். அக்கா வந்து செய்வாவோன்னு தெரியல. கையால் சுற்றி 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 அந்த நூல் அதில் கட்டையில் எடுக்கிறது, எடுத்து இஞ்சால வந்து தைக்கிறது. நல்லா பஞ்சிலேருந்து நூல் எடுத்து செய்கிறதான். பார்த்துக்கொண்டிருங்கோ, ஒரு சிங்கள கிராமம் இப்படி இருக்கும் ஆரம்ப காலத்துலேன்றது தான் இந்த வீடியோவில் இருக்குது. பாருங்க, ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல். மூங்கில்ல எப்படி ஒரு மஞ்சள் வைக்கிறது கொண்டு செய்திருக்கணும்னு பாருங்க மூங்கில்ல.
ඇතුළට ඇවිල්ලා බලනවා ගැන මොනවා හරි බලනවා ඇතුලේ පවුල. අර පවුල සාමාන්‍යව පහයි. බේත් කරද්දි බක් කරද්දි තනි බරගෙන.
மான் கொம்புல மேசை பாருங்க, மான் கொம்புல மேசை செய்திருக்கு. கராத்தேன்னு சொல்கிறதாம். இது வந்து அந்த காலத்தில் வந்து தேயிலையில் இதெல்லாம் கொண்டு வர்றது. இப்போ வந்து ஒரு பேருந்து பேருந்து மாட்டு வண்டியில் மாதிரி மாதிரி பெருசாக வந்துடும். இதான் நம்ம அந்த காலத்தான். இது வந்து ஒரு கிராம தலைவற்ற வீடு. கிராம தலைவர் இப்படி தானே படுப்பார், இப்படி தானே வாழ்ந்தவர். அதான் இதில் காட்டியிருக்கணும். இங்கே பாருங்கோ, வெள்ளித்தாளியா. இது வெள்ளித்தாளி, இது வெள்ளித்தாளி. இங்கே இந்த அகல்பத்தி மாலை, வளையல் இஞ்சால இறக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி பாருங்க, எல்லாமே இங்கே வச்சு அந்த காலத்தான சேகரித்து வச்சிருக்கணும். இது வந்து கருவாட்டு பையும் பால் வடியுமா. அதே மாதிரி இங்கே புட்டா வைக்கிறதுகள் இருக்குது, பித்தளை சுண்டு இருக்குது, பித்தளை கொத்து இருக்குது. அப்படி எல்லாமே அந்த காலத்தில் பயன்படுத்தின எல்லாமே ஒரு கிராமத்தில் எப்படி இருந்ததோ எல்லாமே வச்சிருக்கணும். வந்து குருணிப்பட்டின்னு சொல்லி புரிம்பா வச்சிருக்கணும். அதே மாதிரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அந்த காலத்தில் பயன்படுத்த சின்ன பெட்டகங்கள், காசல் வைக்கிற அந்த பெட்டகங்கள். அதே மாதிரி இங்கால பித்தளை கொராச்சி. இங்கால பார்த்தா கையால் தைக்கிற தையல் மிஷின், கையால் தைக்கிற தையல் மிஷின். இவங்க வெள்ளைக்காரட்ட பீங்கான் அப்படி இருக்கான். இதெல்லாம் வெள்ளைக்காரட்ட பீங்கான், தாம்பூலம் எல்லாமே இங்கே. மான் கொம்பு, பாக்கு வட்டியும் அந்த பாக்கும் போடுறது எல்லாம் வச்சிருக்கணும். இங்கே சிமினி விளக்கு தெரியும் தான் எல்லாருக்கும், பெரும்பான்மையாக்கள் தெரிஞ்சிருக்கும். புட்பாய் வந்து 80 வருஷத்து புட்பாய். அந்த புட்பாய் 80 வருஷமாக தாங்கள் பராமரித்து கஷ்டப்பட்டு வச்சிருக்கணுமா. அதே மாதிரி இங்கே பாங்க, கருங்காலியில் வேலைப்பாடு செய்த கருங்காலி வேலைப்பாடுன்னா இங்கே இந்த மூலையில் வந்து கருங்காலியால் செய்த வேலைப்பாட்டு பெட்டியாம், பெட்டகம். நெல் கொண்டு போகிற பையா. இங்கே இந்த அருவாளுகள், மற்றது கீழே இந்த இது வந்து பாய் தொங்க போடுறது தெரியும் தானே உங்களுக்கு, பாய் தொங்க போடுறது. அதே மாதிரி இங்கால இந்த பானைகள், இப்போ இந்த பெட்டி, ரங்கு பெட்டி எல்லாமே வச்சுருக்கேன். கிராமத்தில் அந்த காலத்தை பயன்படுத்த எல்லாமே வச்சிருக்கணும். அதே மாதிரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மி குழவியல். 1908ஆம் ஆண்டு. ஓகே. அவரெல்லாம் காட்டி எல்லாம் விளங்கப்படுத்துகிறார். ஓகே, thank you. இருப்பீங்கள் பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட ஆதரவை தாங்கோ. அடுத்தடுத்த காணொலியிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.